அன்புள்ள யூடியூப் நேயர்களே, இனிய வணக்கம். நான் இப்போது போடக்கூடிய பதிவு, தொப்புளில் எண்ணெய் வைப்பதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும், என்னென்ன எண்ணெயை வைத்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்ற பதிவினை போடுகிறேன். சர்வ வல்லமை படைத்த எனது அங்காள பரமேஸ்வரி அனுகிரகத்தாலும் பாவடராயின் துணையாலும் 18 சித்தர்களின் ஆசையாலும் மருதமலை சித்தரின் அனுகிரகத்தாலும் இப்போ நான் போடக்கூடிய பதிவு, இந்த தொப்புளில் எண்ணெய் வைப்பதால் என்னென்ன பதிவு பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். நாம் தொப்புளில் ஏதாவது நரம்புகள் துண்டு போயிருந்தால் இந்த எண்ணெயை அந்த நரம்புகள் வழியாக செலுத்தி அவற்றை வலுப்படுத்தும். இதனால் சீரான இரத்தம் பாய்ந்த உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 1. தேங்காய் எண்ணெய். தூங்குவதற்கு முன் இரவில் தொப்புளில் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் 3 சொட்டு வைத்து தொப்புளை சுற்றி 1 இன்ச் அளவிற்கு மசாஜ் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் கண்வலி, சரும வறட்சி குணமாகும். 2. விளக்கு எண்ணெய். இரவில் தொப்புளில் விளக்கெண்ணெயை 3 சொட்டு வைத்து தொப்புளில் சுற்றி 1.5 இன்ச் அளவிற்கு மசாஜ் செய்யும்போது முழங்கால் வலி, மூட்டு வலி, கால் வலி போன்றவை குணமாகின்றன. மூன்றாவது, வேப்ப எண்ணெய். தொப்புளில் வைப்பதால் சரும வியாதிகளில் தொற்றுகளும் குறைகின்றன. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது, நச்சுக்கள் அழிகிறது. 4. எலுமிச்சை எண்ணெய். எலுமிச்சை எண்ணெயை வைத்தால் உடலில் புஞ்சை தொற்று காரணமாக வரும் வயிற்று வலி குணமாகும், தொற்றும் நோயும் அழிந்துவிடும். அடுத்தது பாதாம் எண்ணெய். சருமம் பளபளக்கிறது, முகம் இளமையாக மாறும், சுருக்கங்கள் மறையும். தினமும் இரவில் தொப்புளில் தடவி மசாஜ் செய்தால் 10 நாட்களில் முகம் பளபளவென மாறுகிறது. இந்த பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். அடுத்தபடியாக ஆலிவ் எண்ணெய். தொப்புளில் மேல் ஒரு துளி ஆலிவ் எண்ணெய் தடவி மசாஜ் செய்தால் பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் உண்டாகும் வலி பறந்து போகும். திருமூலர் பெருமான் திருமூலர் கருக்கடை வைத்தியம் நூலில் கூறியுள்ளார். இதனை சித்தர் பாடல் ஆதாரமாக திருமூலர் பெருமான் தனது திருக்கடை வைத்தியம் சுவாடியில் கூறியுள்ளார்.
அன்புள்ள யூடியூப் நேயர்களே, இந்த தொப்புளில் எண்ணெய் வைப்பதால் நிறைய நற்பலன்கள் வருகிறது. அந்த நற்பலன்களில் முதல் இடத்தில் பிடிப்பது தேங்காய் எண்ணெய், இரண்டாம் இடத்தில் பிடிப்பது விளக்கு எண்ணெய், மூணாம் இடத்தில் இருப்பது வேப்ப எண்ணெய், நான்காம் இடத்தில் எலுமிச்சை எண்ணெய், ஐந்தாம் இடத்தில் பாதாம் எண்ணெய், ஆறாம் இடத்தில் ஆலிவ் எண்ணெய். இந்த 6 விதமான எண்ணெயை உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தொப்புள் பகுதியில் தடவி 3 சொட்டு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். முகம் பளபளக்கும், நரம்பு நோய் விட்டு போகும், சரும நோய் தீரும், நஞ்சு புஞ்சை நோய் உங்களை விட்டு எடைய நவரும். அன்புள்ள யூடியூப் நேயர்களே, இந்த பதிவினை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களை கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பார்வேர்டு செய்யுங்கள். நாகமணி சித்தர் என்றும் நாகமணி சித்தர் என்றும் இறைவன் வையில். நன்றி, வணக்கம்.